ஹலோ கைஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நல்லா இருக்கீங்க நம்புகிறோம். நம்ம பார்த்தீங்கன்னா இன்றைக்கி வந்து பாக்யலட்சுமி சீரியல் ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். பாக்யலட்சுமியில் என்ன நடக்கும் பார்த்தீங்கன்னா, நம்ம கணேஷ் இருப்பாங்களா, கணேஷ் வந்து அமிர்தா வந்து கிட்னாப் பண்ணிடுவாங்க. எதுனக்கு கிட்னாப் பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, கணேஷ் வந்து ரொம்ப நாளாக வந்து அமிர்தாட்ட சொல்லிகிட்டே இருப்பாங்க, நீ வந்து என் கூடயே வந்துரு, நான் உன்னை வச்சு பார்த்துக்கிறேன், நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அமிர்தா வந்து அதை வந்து ஒத்துக்கவே மாட்டாங்க. அதுக்கடையில் போலீஸெல்லாம் ஒரு போலீஸை கூட்டிகிட்டு வந்திருப்பாங்க. அதுக்கப்புறம் பேசி இது மாதிரிலாம் சொல்லியிருப்பாங்க. அப்படி தான் போயிட்டுருக்கோம். அதில் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி என்ன பண்ணான்னு பார்த்தீங்கன்னா, திடீர்னு அமிர்தா போயிட்டுருக்கும்போது அமிர்தா நிலா பாப்பா ரெண்டு பேருமே ஒரு காரில் வச்சு கணேஷ் கடத்திடுறாங்க. கடத்தும் போது பார்த்தீங்கன்னா பாக்யாவும் கூட தான் இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து வண்டி நம்பரை நோட் பண்ணியிருப்பாங்க, ஆனால் மறந்துடுவாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கணேஷை கடத்திட்டு போயிட்டு இது மாதிரி நம்ம வந்து கல்யாணம் பண்ணிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கடையில் பார்த்தீங்கன்னா பாக்கியா வந்து உட்காந்து யோசிச்சுட்டு இருக்காங்க வண்டி நம்பரை. வண்டி நம்பர் பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து யாபகம் வந்துடுது. யாபகம் வந்தாக்கெல்லாம் அவங்க வந்து பொண்ணுகிட்ட சொல்கிறாங்க. பொண்ணு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பழனிசாமி இருக்காங்களே, அவங்களுக்கு கால் பண்ணி இது மாதிரி அம்மாவுக்கு வந்து வண்டி நம்பர் ஞாபகம் வந்துருச்சு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஓ சூப்பர், இதுவே போதும், நம்ம ஈஸியாக அவங்கள கண்டுபிடிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. சொல்லிட்டு இருக்கும்போதே பார்த்தீங்கன்னா ப நம்ம பழனிசாமி என்ன பண்ணுறாங்கன்னா, எழில் அந்த எழில் வந்து அண்டு அவங்களுக்கு வந்து செழியனுக்கு வந்து கால் பண்ணி இது மாதிரி சொல்கிறாங்க. செழியன் இது மாதிரி வந்து அந்த வண்டி நம்பர் கிடச்சிருச்சு, இப்போ தான் அம்மா கால் பண்ணாங்க, அதை வச்சு நம்ம ஈஸியாக கண்டுபிடிச்சிடலாம், நீ வந்து ஐயா எழிலுக்கு வந்து ஆதரவாக வந்து நாலு வார்த்தை சொல்லு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் உன் அட்ரஸ் எல்லாம் வந்து உனக்கு அப்போ பார்த்தீங்கன்னா அட்ரஸ் எல்லாம் அனுப்பியிருக்கேன், நீங்கள் வந்து அங்கே போய் விசிட் பண்ணி பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் எழில் செழியன் ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா அவங்க வீட்டுக்கு போகிறாங்க. அந்த அட்ரஸ் இருக்க வீட்டுக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ கேட்டுட்டு இருக்கும்போது இந்த காரை வந்து நாங்கள் வந்து ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே விற்றுட்டோம், இப்போ யார் வச்சிருக்கா என்னங்கிறது எங்களுக்கு தெரியாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க நம்பராது இருக்கா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அவங்க நம்பரும் எங்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரி உங்கள் ஹஸ்பண்ட்கிட்ட இருக்கோம் கேட்டு பார்த்து சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரிண்ணா அவங்களும் போயிட்டு வந்து அவங்க ஹஸ்பண்ட்டை கால் பண்ணி இது மாதிரி கேட்குறாங்க. அவங்க ஹஸ்பண்ட் சொல்கிறாங்க, இல்லைம்மா என்கிட்ட இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. ரொம்ப நாள் ஆச்சு இல்லை நம்ம கார் கொடுத்து, அதனால் அவங்க நம்பர் இருந்துச்சு ஆனால் இப்போ இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அவங்களும் வந்து எலிட் செழியன் கிட்ட பார்த்தீங்கன்னா இது மாதிரி என் ஹஸ்பண்டுக்கிட்டே நம்பர் இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. சரின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்புறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அவ கணேஷ் என்ன பண்ணுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஐயரை கூட்டிகிட்டு வருவாங்க. ஐயரை கூட்டிகிட்டு வந்துட்டு இது மாதிரி எனக்கு கல்யாணம் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை எனக்கு வந்து இதில் விருப்பம் இல்லை, நீங்கள் எப்படியாவது காப்பாற்றுங்க என்னைய அப்படிங்கிற மாதிரி ஐயர்கிட்ட சொல்கிறாங்க. ஐயர் நீ வந்து உன் வேலையை மட்டும்தான் பார்க்கணும், நீ வந்தியா மந்திரம் சொன்னியா போனியா அப்படிங்கிற மாதிரி மட்டும்தான் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஐயர் அதுக்கு என்ன சொல்கிறாங்கன்னா, இதெல்லாம் ரொம்ப பெரிய பாவம், இதுக்கு வந்து என்ன பகவான் தான் பார்த்து என்னங்கிறத பதில் சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு வர சொல்கிறாங்க. முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. முடியாதா, அப்போ ஒன்றை நிலாவை எழில எல்லாரையுமே கொன்றுவேன், பரவாயில்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா ட்ரெஸ் எல்லாம் வாங்கிட்டு போயிட்டு ரூமுக்குள்ளே போயிட்டு மாற்ற போகிறாங்க. அவங்களும் ட்ரெஸ் எல்லாம் மாற்றிட்டு ரொம்ப நேரம் வெளியிலேயே வரல. கணேஷ் போய் பார்த்தீங்கன்னா கதவை தட்டிகிட்டே இருக்காங்க. வெளியே வரியா வரலையா அப்படிங்கிற மாதிரி, வந்துடுறேன் வந்துடுறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. பார்த்தீங்கன்னா அவங்க வந்து உள்ளே உட்காந்து அழுதுகிட்டே இருப்பாங்க. அதை பார்க்கும்போது நமக்கே கஷ்டமாக இருக்கும். அப்புறம் பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் வெளியில் வந்துடுவாங்க. வெளியில் வந்து பார்த்தீங்கன்னா தாலியை கலட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இல்லை அந்த தாலியெல்லாம் என்னால் கழட்ட முடியாது அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அப்போ ஐயர் சொல்கிறாங்க, இதெல்லாம் மிக பாவம், இப்படிலாம் பண்ணாதீங்க அப்படிங்கிற மாதிரி, உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள் அப்படிங்கிற மாதிரி கணேஷ் சொல்கிறாங்க. பார்த்தீங்கன்னா தாலியை பிடிச்சி இழுக்கிறதுக்கு போகிறாங்க. அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நம்ம செழியன், பாக்கியா, எழில் எல்லாரும் அந்த பழைய பில்டிங் வந்துடுறாங்க. அப்போ பார்த்தீங்கன்னா அவங்க வந்து தாலியை இழுக்க போகும்போது பார்த்தீங்கன்னா எல்லாருமே உள்ளே வந்துடுறாங்க. வந்துட்டு இன்றைக்கான சீரியல் வந்து அப்படியே தான் முடிச்சிருக்காங்க. நாளைக்கு தான் என்ன நடக்க போகுது என்னங்கிறது நமக்கு தெரிய வரும். அதை நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போனா தான் நம்ம போகிற ஒவ்வொரு வீடியோ வந்து உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷனாக வரும். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணிவிடுங்க. எதுக்காக ஷேர் பண்ணி விட சொல்கிறேன்னா, எல்லாருனாலையும் எபிசோட் பார்த்துருக்க முடியாது. இந்த வீடியோ பார்த்து என்ன நடந்திருக்கு என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. அதனால தான் சொல்கிறேன். Bye guys.